அன்பார்ந்த ஜனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. சதாசிவ நட்சத்திரம் என்ற நட்சத்திரங்கள் இருக்கிறது. அப்ப சதாசிவ நட்சத்திரங்கள் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரங்கள் வந்து 2, புதனுடைய நட்சத்திரம் 1. இந்த நட்சத்திரங்கள் வந்து சதாசிவ நட்சத்திரங்கள் என்று பெயர். அப்ப சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம். சனியுடைய நட்சத்திரம் பூசம், அனுசம், உத்திரட்டாதி. சூரியனுடைய நட்சத்திரம் வந்து உத்தரமும் உத்திராடம். புதனுடைய நட்சத்திரம் ரேவதி. இதுக்கு என்ன பெருமை அப்படின்னு எல்லாருடைய கேள்வி, எல்லாருடைய எதிர்பார்ப்பு, தினமும் புது எதிர்பார்ப்பு இருக்கத்தான் செய்யுது. இந்த நட்சத்திரங்களில் ரோகிணியில் ஒரு கிரகம் இருந்தால், அஸ்தத்தில் ஒரு கிரகம் இருந்தால், திருவோணத்தில் ஒரு கிரகம் இருந்தால், வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு அது நீண்ட உயிர்ப்பு சக்தியை கொடுக்கும். உயிர்ப்பு சக்தியை கொடுக்கும். பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், அனுச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், அது வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வந்து பெரிய யோகத்தை கொடுக்கும். உத்தர நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், உத்திராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தாலும், இந்த நட்சத்திரங்களில் வந்து யாருக்கு ஒருவருக்கு ஆக்சிடென்ட் நடந்தால் அந்த மனுஷன் சாக மாட்டான். இந்த நட்சத்திரங்களில் வந்து உங்களுக்கு தாராபலன் இருக்கிறதோ தாராபலன் இல்லையோ, தாராபலன் இருக்கிறதோ தாராபலன் இல்லையோ, அதை பத்தி கவலைப்படாது. இந்த நட்சத்திரங்களில், இந்த 9 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் வாழ்நாள் முழுவதும் அந்த கிரகத்தால் நீங்கள் பெரிய வெளிச்சத்தை அனுபவிப்பீர்கள். இப்படி ஒரு புது மாதிரி இருக்கிறது. ஆமா, சதாசிவ நட்சத்திரம் என்பது இந்த 9 நட்சத்திரங்கள் வந்து என்ன சொல்றான்னா எக்காலத்திலும் வந்து இறப்பு தோஷத்தை கொடுக்கிறது. அதாவது வந்து ஒரு இக்கட்டு வந்தாலும் இந்த நட்சத்திரம் வந்து உங்களை காப்பாற்றி விடும் என்றுதான் சாஸ்திரம். சதாசிவம், சதாசிவம் என்பது உயிரோட்டம் உள்ள நட்சத்திரம் என்று பெயர். இதுல யாருக்காவது ஒரு கிரகம் இருக்கா? அந்த கிரகத்தை வைத்து நீங்கள் சாதிக்க முடியும். அந்த கிரகத்தை வைத்து நீங்கள் சாதிக்க முடியும். அப்படி இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. இப்ப எனக்கெல்லாம் ரோகிணியில ஒரு கிரகம் இருக்கு.
இருக்கு. அந்த கிரகத்தை வைத்து சாதித்திருக்கிறோம், கண்டிப்பா சாதித்திருக்கிறோம். அந்த கிரகம் என்னைக்கு இருந்தாலும் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்து கொண்டே இருக்கும். பிரம்மாண்டமான வெற்றியெல்லாம் கொடுத்தது. அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா, அனுசத்தில் ஒரு கிரகம் இருக்கிறது. அனுசத்துல ஒரு கிரகம் இருக்கு, ரெண்டு கிரகம் இருக்கிறது. அப்ப இந்த ரோகிணியில் உட்கார்ந்து ஒரு திசையோ புத்தியோ ஓடும்போது பெரிய யோகம் உண்டு. யாராருக்கு எந்த இந்த 9 சதாசிவ நட்சத்திரத்தில் வந்து கிரகம் இருக்கிறதா, அந்த கிரகத்தை கையில் எடுத்துக் கொடுங்கள், கையில் எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கிரகங்கள் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் யோகத்தை செய்யும், வாழ்நாள் முழுவதும் யோகத்தை செய்யும். அப்ப அந்த கிரகம், அப்ப இது பூராமே வந்து சந்திரன், சனி, சூரியனுடைய நட்சத்திரம் 2, புதனுடைய நட்சத்திரம் 1 வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த நட்சத்திரத்தில் வந்து கிரகங்கள் இருப்பது ஒரு மனிதனுக்கு யோகத்தை. அப்படி இருந்து திசை நடந்தால் அவன் பிரபலமான நபராக வருவான். அந்த கிரகம் வந்து எந்த கிரகம் உட்கார்ந்திருக்கிறதோ அது என்ன, எப்பயுமே சாரம் தானே, சாரம் சாரம் இந்த சாரத்துல உட்கார்ந்துருக்கு. இந்த 9 நட்சத்திர சாரத்தில் வந்து எந்த கிரகம் உட்கார்ந்திருந்தாலும் அதோடைய பலனை வந்து நாம் முழுமையாக அனுபவிக்கலாம். சாதாரணமானதில்லை, நல்லாவே கொடுக்கும், அள்ளி கொடுக்கும். ஆனால் நாம் வந்து அதை பயன்படுத்த தெரியணும். எது எதுல எப்படி இருக்குது அப்படின்னா வந்து அந்த இது வந்து என்ன சொன்னாங்க, அந்த சாரநாதன் வந்து இந்த 9 கிரகத்தில் 9 நட்சத்திரத்தில் இருந்துட்டான்னா அவன் உங்களுடைய வாழ்க்கையில் பிரபலமான யோகத்தை வந்து கண்டிப்பாக கொடுப்பான். இது சத்தியமான உண்மை. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா, இந்த நட்சத்திரத்தில் இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தும் போது இந்த நட்சத்திரத்தில் எந்த கிரகம் இருக்கிறதோ இந்த நட்சத்திரம் வருகின்ற அன்று அந்த கிரகம் நல்லா ஆக்டிவேஷன் ஆகும், நல்லா ஆக்டிவேஷன் ஆகும். அப்ப அந்த கிரகத்திற்கும் இந்த நட்சத்திரத்துக்கும் ஒரு ஜாயிண்ட் கனெக்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். அப்ப நாம் என்ன செய்யணும்னா, நமக்கு இந்த சதாசிவ நட்சத்திரங்களில் கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வந்து ஒரு அதிர்ஷ்ட கோப்பை, அதிர்ஷ்ட அமிர்தம் என்றுதான் சாஸ்திரம் சொல்லியிருக்கிறது. நீங்கள் பரிசித்து பார்க்கலாம். அந்த கிரகத்தை வந்து நம்ம நுணுக்கமாக கையில் எடுத்துடணும். அதுல என்ன கிரகம் உட்கார்ந்திருக்கிறதோ அந்த கிரகத்துடைய காயத்ரி மந்திரத்தை தினம் சொன்னால், ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரங்கள் காலபுருஷனுடைய 4 8 4 8ல 4 4 4 2ல இருக்கு, 2ல 2க்கு 2ல இருக்குது, அதுக்கடுத்து 4ல இருக்குது. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா 10ல் இருக்குது. சந்திரனுடைய நட்சத்திரங்கள் காலபுருஷனுடைய 2ஆம் இடத்தில் ரோகிணி இருக்கிறது. அதுக்கடுத்து 6ஆம் இடத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அஸ்தம் இருக்குது. பார்த்தா அப்ப எந்த ஒரு மனிதனுக்கு ரோகிணியிலேயோ அஸ்தத்திலேயோ திருவோணத்திலேயோ கிரகம் இருந்தால் அவர் தொழிலில் மிகப்பெரிய நபராக வந்துடுவார். ஏன்னா அவங்களுடைய காரத்துவம் வந்து 2, 6, 10ல போய் உட்காந்துட்டாங்க. அதுல ஒரு கிரகம் இருந்ததா கண்டிப்பா உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். அல்லது உங்களுடைய லக்கணத்திற்கு வந்து இந்த கட்டங்கள் என்ன ஆதிபத்தியமும் வருகிறதோ அதில் நீங்கள் வந்து செழிப்பாக இருப்பீர்கள். அதே சமயத்துல பூசா அனுசம் உத்திரட்டாதி இது காலபுருஷனுடைய 4, 8, 12 இருக்கிறது. அப்ப பூசத்தில் ஒரு கிரகம் இருந்தாலோ அனுசத்தில் ஒரு கிரகம் இருந்தாலோ உத்திரட்டாதியில் ஒரு கிரகம் இருந்தாலோ, ஆனால் அந்த கிரகங்கள் உங்களுடைய லக்கணத்திற்கு 1, 4, 7, 10 கூடியவர்களாக இருக்கக்கூடாது. அதுலேயே ஒரு மைனஸ் கொடுத்துருக்கான். கிரகங்கள் இருக்கலாம், அந்த கிரகங்கள் வந்து என்ன சொன்னானா லக்கணமோ 4 குடையவனோ 7 குடையவனோ 10 குடையவனோ இருக்கக்கூடாது. இருந்தால் கஷ்டம், ஆனால் பாதிக்காது, யோகத்தை கொடுக்கும். பாதிக்காது, யோகத்தை கொடுக்கும். அதே சமயத்தில் உத்தர உத்திராட நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகமோ ரேவதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகமோ இருந்தால் கண்டிப்பாக மேன்மையான ஒரு அமைப்பு கொடுக்கும். இதுதான் இருக்கிற 27 நட்சத்திரத்தில் வந்து என்ன சொன்னா உயிரை காக்கக்கூடியது. எந்த ஒரு மனிதன் தன்னுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்காமல் இருந்து அந்த திதியை வந்து ஒரு 10 வருஷ காலமோ 15 வருட காலமோ 20 வருட காலமோ கழித்து அவன் கொடுக்கும்போது இந்த சதாசிவ நட்சத்திரத்தில் தான் கொடுக்கணும். 19 ஆண்டுகளுக்கு முன்னாடி, 19-20 வருஷத்திற்கு முன்னாடி இதே சதாசிவ நட்சத்திரத்தில் ஒரு மனிதனுக்கு வந்து என்ன சொன்னா திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றுல போய் பரிகாரம் பண்ணிட்டு அவனுக்கு குழந்தை இல்லை, குழந்தை இல்லை என்னன்னு வந்தான். ஆனால் அதற்கு இந்த நட்சத்திரத்தில் ஒன்றை குறித்து தான் வந்து தாமிரபரணி ஆற்றுல பண்ணணும். பண்ணிய பிறகு என்ன நடந்துச்சுன்னா 19 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து குழந்தை வந்துச்சு. எத்தனை வருஷத்துக்கு பிறகு? அன்றைக்கு பண்ணியது வந்து திரும்ப என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க, குழந்தை இல்லைன்னு நாங்களும் விட்டுட்டோம். அதுக்கு பிறகு வந்து எங்களுக்கு அதுக்கு மேலே முண்டி முளைஞ்சு வந்து எங்களுக்கு செய்யறதுக்கு வசதி இல்லை. ஆனால் அன்னைக்கு தாமிரபரணி ஆற்றில் செய்த ஒரு அந்த கர்மா எங்களுக்கு மனசுல நினைச்சிட்டே இருந்தது. ஆனால் 19 ஆண்டுகள் கழித்து ஒரு ஆண் வாரிசு பிறந்திருக்கு அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதெல்லாம் வந்து என்ன சொன்னாங்கன்னா இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பெருமை நமக்கு கிடையாது. நம்ம எப்பயுமே மனுஷன்தான். அப்ப இந்த நட்சத்திரங்கள் எப்பயுமே ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு நீங்க நினைக்கலாம் சனியோடைய நட்சத்திரம்லாம் கஷ்டப்படுத்தும். கர்மா இருந்தால் கஷ்டம்தான், இல்லைன்னா சொல்லலை. இப்ப எல்லா நட்சத்திரத்திலும் எனக்கே வந்து என்ன சொன்னா 3 நட்சத்திரங்கள் தான், 3 கிரகங்கள்.
புதன், கேது, ராகு. இது இந்த 9 நட்சத்திரங்களில் வந்து என்ன சொன்னான்னா 3 நட்சத்திரங்கள் தான் இருக்கிறது. ஆனால் அதுவே உயர்ந்த யோகத்தை கொடுத்தது. கொடுக்கலன்னா சொல்ல முடியாது. அப்ப அந்த நட்சத்திரத்தில் இருந்தா என்ன சொன்னா, அனுச நட்சத்திரத்தில் இருந்தா இப்போதைக்கு புதன் தசை ஓடிட்டு இருக்கு. அதுக்கடுத்து கேதுவும் அதில் தான் உட்காந்துருக்கு. அப்ப ஒரு மேன்மையான ஒரு அமைப்பும் ஒரு பிரபலமான அமைப்பும் உயிரோட்டம் உள்ள ஒரு அமைப்பையும் கொடுக்கக்கூடியது இந்த நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரத்தில் கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் உங்களுக்கு என்னைக்குமே துரோகம் பண்ணாது, துரோகம் பண்ணாது, நன்மையை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும், வாழ்க்கையில் வந்து போராட்டம் இல்லாத ஒரு நிலைமையை கொடுக்கும், கஷ்டமில்லாத வாழ்க்கையை கொடுக்கும். ஆனால் அதை ஆக்டிவேஷன் பண்ணணும். ஆக்டிவேஷன் மீன்ஸ் வந்து என்ன சொன்னான்னா, யார் சாரத்தில் இந்த 9 நட்சத்திரத்துடைய சாரங்களில் கிரகம் இருக்கிறதோ அந்த கிரக காரத்துவங்களை நன்றாக பயன்படுத்துங்கள். அதில் உங்களுக்கு வெற்றி உண்டு. அதில் வெற்றி உண்டு. எனக்கு வாக்குஸ்தானத்துல போய் வந்து புதன், வாக்குஸ்தானத்துல போய் கேது, இந்த வாயை வச்சுதான் வந்து என்ன சொல்றான்னா வந்து 27 வருஷமா சம்பாத்தியம், போக்குவரத்து, வளர்ச்சி, கடன் இல்லாத வாழ்க்கையெல்லாம் இந்த வாயை வச்சுதான். அதுல இருக்கிற அந்த அனுச நட்சத்திரத்துல போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த 2 கிரகங்கள் உட்கார்ந்த காரணத்தினால சொன்ன வாக்குகள் பலிக்கும். அது ஜோதிடத்திற்கு வந்து மிக முக்கியமான தேவை. ஜோதிடத்திற்கு வந்து வாக்கு பலிதம் இல்லைன்னா வந்து என்ன சொல்றாங்க, கணக்கு போட்டு சொல்றதெல்லாம் யாரும் எடுத்துட்டு அது உங்களுக்கு பெருமையா இருக்கலாம். நீங்க வாங்கியிருக்கிற பட்டங்கள் உங்களுக்கு பெருமை தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. அடுத்தவன் வந்து என்ன சொன்னான்னா நம்மள என்ன சொன்னோம், போனேன், கேட்டேன், சொன்னாரு, நடந்தது, அதை மட்டும் தான் அவன் எதிர்பார்ப்பான். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, என்ன பண்றீங்க, நீங்க எப்படி ஜோதிடம் சொல்றீங்கெல்லாம் வர்றவனுக்கு தேவை கிடையாது. சாப்பாடு போட்டோம்னா வந்து சாப்பாடு ருசியா இருக்குன்னு சொல்லணும், அதான் ஜோதிடம். இல்லை நான் வந்து 5000 வாங்கினேன், 24 வாங்கினேன், 34 வாங்கினேன்னு சொன்னது கிடையாது. சாப்பாடு ருசியா இருக்கா, நல்லா இருக்கியா, அடுத்த தடவை வந்து நம்ம கடையில் வந்து சாப்பிடணும். இதுதான் ஜோதிடம். அதனால் ஜோதிடத்திற்கு தேவை வந்து இந்த மாதிரி ஒரு 9 நட்சத்திரங்களில் கிரகம் உங்களுக்கு ஏதாவது இருந்தது என்று சொன்னால் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய வெற்றிக்குண்டான ஒரு அமைப்புக்கு போவீங்க. அதில் எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. பரிசித்து பாருங்கள், வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.